ஐயா துணை. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு கார்த்திகை இருபத்தி ஏழு அகிலத்திரட்டு அம்மானை உதய தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் அகிலத்திரட்டு அம்மானையை எப்படி வாசிக்கிறோம், அது ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல காப்பு பகுதி வாசிப்போம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வாசிக்கிறோம்.
ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசுவன்னி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட
ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசுவனி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குலவி நாராயண பாத
அடியேன் சொல் தமிழ் குலவி நாராயண பாதம்
நாவினே.
நாவினில்.
காப்பு பகுதியில பவமே பவமே பல நாளும் செய்த பவம் மறுத்து உன் அகமே வைத்து எங்களை ஆட்கொள்வாய் என்று சரணாகதி அடைந்துவிட்டு, மேலும் நூல் சுருக்கம் பகுதியில் என்னென்ன அம்சங்கள் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக காண்போம். மேலும் அகிலத்திரட்டு அம்மானையில் நீடிய யுகம், சதுர்யுகம், நெடுயுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் மற்றும் வர இருக்கின்ற தர்மயுக செய்திகளை ஐயா அழகாக அகிலத்திரட்டு அம்மானையில் தந்துள்ளார். மேலும் ஆகமத்தில்
இந்நாள் விவரமெல்லாம் எடுத்து மீ அகரரும் முன்னால் மொழிந்த முறை நூற்படியாலே.
நாரணரும் வந்து நடத்தும் வேலமை தன்னை காரணமாயெழுதி கதையாய் படித்தோர்க்கு
ஒய்யாரமாக உள்வினை நோய் தீரும் என்று ஐயாவும் இக்கதையை அருளுகிறாரன் போதே.
மேலும் ஆகமத்தில் தர்ம யுகமாக்கி இந்த தாரணியெல்லாம் ஆளுதற்கு கர்ம கலியில் நாரணரே வைகுண்டமாக வந்த செய்தியை ஐயா அழகாக தந்துள்ளார். அந்த வாசகத்தை கேட்போமா?
தருமயுகமாகி தாரணியை அழுதற்கு கரும கலியில் கடவுள் அறந்த கதை.
மேலும் நாரணரே நல்ல வைகுண்டமாக ஆயிரத்தி எட்டில் அவதாரம் செய்கிறார். ஐயாவின் அருட்பெரும் சீடர் ஹரிகோபாலன் மூலம் ஆயிரத்தி பதினாறில் அகிலத்திரட்டு அம்மானை தருகிறார். அந்த வாசகத்தை கேட்போமா?
ஆண்டான ஆண்டு ஆயிரத்து பதினாறில்
கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதமதி
தேதி இருபத்தேழில் சிறந்த வெள்ளி நாளை
சுருதியுடன் திரையில் சுபக்கியான லக்னமதி
நாதன் அருகில் நலமாக வந்திருந்து
சீதமோடன் எழுப்பி சொன்னாரே காரணத்தை.
கப்பில் ஒரு சீர்கனிவாய் மிக திறந்து
தார்பிரியமாக சாற்றினார் எம்பெருமான். மேலும் இப்படி உதயமான அகிலத்திரட்டு அம்மானையை வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள்லாம் கிட்டும் என்று ஐயா சொல்றாங்க. மேலும் திருக்கல்யாணத்தின் போது இறைவனுடன் எப்படி ஐக்கியமாக்க வேண்டும் என்ற காரண காரணங்களை கூறுகிறார். அந்த வாசகத்தை கேட்போமா?
தகரு மோனான் தருகும் தங்க காசு சதா கோடி என்னமதுதானோ இல்லை
என்ற தங்கம் போல வாழ்வை தருவதற்காக ஐயா வைகுண்டமாக அவதாரம் செய்தார். மேலும் தர்மயுகத்தில் வைகுண்டரின் பிள்ளைகளான நம்மை எப்படி அரசாள்கிறார் என்ற வாசகத்தை கேட்டு மகிழ்வோமா?
சிங்காதனமிதிருந்து தெய்வ செங்கோல் நடத்தி
வங்காரமான புவி தர்ம ராஜ்யத்தே
ஆளுவாரென்ற ஆகம நூல்படி
ஏழு பெண்மக்கள் இனமொன்றாய் தான் கோடி
வாழ வேணும் எனவே வாய்த்த சிங்காதனத்தில்
ஆளவை கொண்ட அவர் இருந்தார் பொன்மாதி. மேலும் இந்த அகிலத்திரட்டம்மானை என்னும் ஞான பொக்கிஷத்தை வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கெல்லாம் ஐயா தரக்கூடிய பலன்களை வாலி வித்தம் மூலம் கேட்டு மகிழலாம்.
திண்ணமிந்த அகிலத்திரட்டம்மானை தன்னை திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர் எண்ணமிந்த வினை தீர்ந்து ஞானமான இறையவரின் பாதார திகழ்வு பெற்று வண்ணமிந்த தருமபதி வாழ்வும் பெற்று மக்களுடன் கிளை பெருகி மகிழ்ச்சியாக திண்ணமிந்த பார்மீதில் சாகா வண்ணம் நீடூழி காலம் இருந்தால் திண்ணம்.
ஐயா துணை.